ஈசாக்கு அந்த துறவை தோண்டும் போது கேராரூர் மேய்ப்பர் வந்து அந்த தண்ணீர் தங்களுடையது என்று வாக்குவாதம் பண்ணினார்கள். அந்த துறவு தங்களுடையது என்று வாக்குவாதம் பண்ணினார்கள். ஏசேக்குல வாக்குவாதம் பண்ணும்போது இவன் என்ன பண்றான் அப்படின்னா அப்படியே விட்டு கொடுத்தான். விட்டு கொடுத்தோன்னு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, அவ்வளவுதான்டா, உன்னால எங்களை எதிர்க்க முடியாதுடா, உன்னால எதிர்க்க முடியாது, நீ சோம்பேறி, உன்னால முடியாது, நீ உனக்கு யார் இருக்கா, நீ என் கூட ஜெயிக்க முடியாது, அதனால தானே விட்டுட்டு போற அப்படின்னு சொல்லி சித்தனாவுக்கும் சண்டை பிடிக்க வந்துட்டாங்க. ஏசேக்குல இவன் விட்டு கொடுத்த உடனே இவனுக்கு ஒரு பலனும் இல்லைன்னு நினைச்சிட்டு சித்னாவுக்கு வந்து அதே மாதிரி பிரச்சனை பண்றாங்க. நீ என்ன என் கூட சண்டைக்கு வா, முடிஞ்சா மோதிப்பாரு, முடிஞ்சா இதை வாங்கிக்கோ அப்படின்னு. ஆனா அந்த இடத்துலையும் ஈசாக்கு விட்டு கொடுத்தான். ஆனா இவங்க எல்லாரும் நீ வந்து துறவு தோன்றதுக்கு லாயக்கு இல்ல, நீ அந்த மாதிரி தோண்டி எல்லாம் நீ ஒன்னும் பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு அத்தனை பேரும் அவனை குறைத்து பேசினாலும் ஈசாக்கு துறவு தோன்றதை நிறுத்தினாரா சொல்லுங்க? ஏசேக்கிலையும் நிறுத்தல, சித்னாவிலையும் நிறுத்தல, ரெகொபோத்து வந்ததுக்கு அப்புறம் கூட நிறுத்தலைங்க. ஏன் அப்படின்னா அவனுக்கு ஒன்று தெரியும், இன்னைக்கு ஆண்டவர் எனக்கு பலன் கொடுத்திருக்கிறாரு, ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் நான் செய்கிறதை என் தேவனாகிய கர்த்தர் கனப்படுத்துவார். அன்னைக்கு நான் உயருவேன், அன்னைக்கு நான் வளருவேன், அன்னைக்கு என்னுடைய ஒர்க்கு எவ்வளவு ஒர்த்துன்னு கண்டு கொள்வாங்க, அன்னைக்கு நான் செய்கிறது எல்லாரை விட எவ்வளவு பர்ஃபெக்டா இருக்குன்னு இந்த ஜனம் அறிந்து கொள்ளும். அப்படி ஒரு காலத்தை கர்த்தர் கொண்டு வருவார் என்கிற நம்பிக்கை அவனுக்குள்ள இருந்துச்சு. கர்த்தர் அவனுடைய நம்பிக்கையை கனம் பண்ணி ரகபோத்துல கர்த்தர் அவனுக்கு இடம் உண்டாக்கி அதிலிருந்து தேவன் அவனை பெருக பண்ணினான். ஆண்டவருடைய பிள்ளையே, நான் நம்புறேன், ஈசாக்கா மாதிரி ஒரு நாள் நீங்க ஒரு விலையேற பெற்ற நபர், நீங்க ஒரு ஒர்த்துள்ள ஆள், நீங்க செய்யறது ரொம்ப பெஸ்டா இருக்குது அப்படின்னு இந்த உலகம் கண்டுகொள்ளுகிற ஒரு நாள் சீக்கிரமாய் வரும். ஆமேன்னு சொல்லுங்க. அது வரைக்கும் நான் என்ன பண்ண மாட்டேன்னா சோர்ந்து போகவே மாட்டேன். ஆமேன். சிலர் இதற்காகவே இருக்கிறாங்க. உங்களை வந்து குறைவாய் பேசுறதுக்குன்னே சிலர் இருக்கிறாங்க. எதை வச்சாலும் குறைவாய், உடம்பை பற்றி குறைவா பேசுவாங்க, உங்களுடைய கேரக்டரை வச்சு குறைவா பேசுவாங்க, கண்ணை வச்சு குறைவா பேசுவாங்க, மூக்கை வச்சு குறைவா பேசுவாங்க, உங்க வேலையை வச்சு குறைவா பேசுவாங்க, உங்க ட்ரெஸ்ஸை வச்சு குறைவா பேசுவாங்க, நீங்க குடியிருக்கிற வீட்டை வச்சு குறைவா பேசுவாங்க, உங்க வாழ்க்கையை சுட்டி காட்டி குறைவா பேசுவாங்க. ஆனா ஆண்டவருடைய பிள்ளைங்க ஒரு நாளும் உங்களை குறைவாய் பேசுகிற மனிதனை பார்த்து சோர்ந்து போய் ஒரு இடத்துல உட்காராதீங்க. தேவன் அவர்களுக்கு முன்பாகத்தான் பந்தியை ஆயத்தப்படுத்துவார். எவர்கள் குறைவாய் பேசுகிறார்களோ அவர்கள் பெருமையாய் பேசுகிற ஒரு நாள் வரும். அவர்கள் பிரமிக்கிற ஒரு நாள் வரும். என் கர்த்தராகிய தேவனே அதை உங்களுக்காக செய்து முடிக்க போகிறார். நன்றாய் கரங்களை தட்டி நான் நம்புற ஆண்டவரே, எஸ், எந்த பிள்ளைய குறைவாய் சொல்லுகிறார்களோ அந்த பிள்ளை பலனடையும், அந்த பிள்ளை நல்ல காரியங்களை செய்யும். ஆமென். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகின்ற நேரம் இது. உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகின்ற நேரம் இது. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகா. கரங்களை தட்டி சோர்ந்து.
போகாதே, நீ சோர்ந்து போகாதே.
ஹல்லேலூயா. அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? அப்போ ஆண்டவரே, நான் ரொம்ப கவனமா இருப்பேன், நான் ரொம்ப எச்சரிப்பா இருப்பேன். யாருக்கு அப்படின்னு சொன்னா, என்னை மட்டம் தட்டி பேசுறவங்களுக்கு நான் என்னவா இருப்பேன்னா ரொம்ப கவனமா இருப்பேன். நீங்களும் அப்படித்தான். ஒரு நாளும் உங்களுடைய வீட்டில் இருக்கிற நபர்களை நீங்க ஒரு நாளும் என்ன பண்ணாதீங்கன்னா மட்டம் தட்டி பேசாதீங்க, மட்டம் தட்டி பேசாதீங்க. நமக்கு நிறைய நேரங்களில் அவர்களுடைய காரியங்களை பார்க்கும்போது குறைவாய் பேச தோணும். நான் சொல்றேன், எல்லாருமே ஆரம்பத்திலிருந்து வானத்திலிருந்து குதிச்சவங்க கிடையாது. செஞ்ச உடனே சொன்ன உடனேயே எல்லாத்தையுமே அவங்களால செஞ்சு முடிச்சிடவும் முடியாது. எல்லாருமே சிலர் வந்து சில காரியத்தை ஈஸியா பிக்கப் பண்ணிக்குவாங்க, அவங்களுக்கு உடனே புரியும், அவங்க உடனே அடுத்த பார்த்த அடுத்த நிமிஷத்துல சரியா செஞ்சிருவாங்க. ஆனா சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு 10 டைம் இல்லை, 20 டைம் இல்லை, 30 டைம் திரும்ப திரும்ப சொல்லி கொடுக்க வேண்டியது இருக்கும். ஆனா நம்ம அப்படி சொல்லி கொடுக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்றதுனால அவங்கள மட்டம் தட்டி நம்ம பேச முடியாது. ஒரு காலம் ஆயிடுச்சுன்னா எல்லார விட இவங்க பெஸ்டா பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமேன்னு சொல்லுங்க. நீங்க யாரையும் மட்டம் தட்டி பேசவும் கூடாது. அதே நேரத்துல உங்களை யாரும் மட்டம் தட்டி உட்கார வைக்கவும் சொல்லுங்க எல்லாருமே ஆமேன்னு சொல்லுங்க. ஆமா, சர்ச்சுக்கு வரும்போது அப்படிதான் சொல்லுவாங்க, சர்ச்சில் வேலை செய்யும் போது அப்படி சொல்லுவாங்க, பாட்டு பாடும்போது அப்படி சொல்லுவாங்க, கழுத கத்துற மாதிரி இருக்குது, என்னென்னமோ பேசுவாங்க. ஆனா நீங்க என்ன பண்ணக்கூடாதுன்னா சோர்ந்து போகவே கூடாது. ஆமேன்னு சொல்லுங்கள்.